ஒரு லிபரேட்டட் ஸ்டேட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க, ஒரு உயர்ந்த நிலைக்கே போயிருவீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஞானியாகவும் மகானாகவும் மாறிடுவீங்க. இப்போ நம்ம எடுக்க வேண்டிய வேலை தான் முக்கியம் ஒழிய, நம்ம எடுக்க வேண்டிய வேலை வந்து புறத்தில் தான் இருக்குது. புறத்தில் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அகம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. இப்போ இதே மாதிரி தான் ஒருத்தர் ஒரு கல்கத்தாவில் அவர் ஒரு ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறாரு. அதில் படித்து முடித்தான்னு சொன்னால் அவங்கள வந்து ஏதாவது சர்ச்சுகளில் பாதிரியாராக போட்டுருவாங்க. பாதிரியார்களுக்கு அப்புறம் பாதிரியார்களை உருவாக்குற கல்லூரி அது. எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இவருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் மைக்கு கையில் பிடிச்சான்னா கையெல்லாம் கிடுக்கிடுன்னு ஆடுது, வாய் குளருது. இப்போ அவர் ஏதோ ஒன்று யூடியூப்பில் நம்ம இதெல்லாம் பார்த்துருப்பார் போல தெரியுது. பார்த்துட்டு அவர் நம்ம இதை அப்ளை பண்ண உடனே அவர் அந்த ஆட்டம், கை கால் ஆட்டம், பயம் எல்லாம் நின்று போயிடுது. இப்போ இதில் என்னன்னு சொன்னால் இந்த ஒரு சூழ்நிலை, எதிர்பாராத சூழ்நிலை, அவருக்கு பிடிக்காத, அவருக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு சூழ்நிலை, மேடையில் பேசி பழக்கமே இல்லை, அடுத்தவங்க நம்மளை பற்றி என்னெல்லாம் நினைப்பாங்களோ நீ சொல்லி ஒரு எண்ணம் ஏற்படும் பொழுது என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னால் அது ரிஃப்ளெக்ட் ஆயிடுது. பயமாக வந்தது, கையெல்லாம் ஆட்டம் ஆயிடுது. இப்போ அவர் என்ன பண்ணணும்? ஒரு இதெல்லாம் ரியாக்ஷன், இது ஆக்ஷனே கிடையாது. இப்போ ஒரு ஆக்ஷன் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம பேசணும், என்ன பேசணும், எதை முதல்ல பேசணும், எதை ரெண்டாவது பேசணும், எதை எவ்வளோ நேரம் பேசணும், எதை பேசக்கூடாது. நம்ம செய்கிற செயலில் தான் நம்ம கவனம் இருக்கணும் ஒழிய அது அதனால் ஏற்படுற ரியாக்ஷன் மேலே கவனம் ஏற்பட்டுன்னு சொன்னால் இப்படி பயம் வந்திருக்கு, கையெல்லாம் ஆடுத, அடுத்தவங்கெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, இந்த கைகால் ஆட்டத்தை நிறுத்தினாலும் நல்லாயிருக்கும்னு நினச்சான்னு சொன்னால் பழைய அப்படியே அகப்போராட்டம் வந்துடும். அது என்ன கொஞ்சம் தான் கூட கொஞ்சம் தான் ஆடும். நீ ஆடுனா ஆடிட்டு போ, என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, என்னுடைய வேலை டாக் கொடுக்கணும், எதை முதல்ல சொல்லணும், எதை ரெண்டாவது சொல்லணும், எதை எவ்வளோ நேரம் பேசணுங்கிறதுல உங்கள் கவனத்தை வந்து உங்கள் செயல் மேலே தெரிஞ்சுன்னு சொன்னால் செயலுக்கு உதவியாக அவங்க மனசு மாறிடும். இப்போ நீங்கள் வந்து எதிர்பார இப்படி நம்ம பேச விட்டுட்டாங்களேன்னு என்ன சொன்னால் ஒரு நாட்டம் வந்துடும். இந்த பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறது என்ன என்ன இங்கே என்ன கை ஆட்டம் கூட்டிகிட்டே தான் போகுது. அப்போ நம்ம என்ன என்ன என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எந்த வேலையை கையில் எடுக்கிறீங்களோ அந்த வேலைக்கு தகுந்த எனர்ஜி அதனுடைய பேக்ரவுண்டில் நமக்கு வந்துடும். இப்போ நம்ம எடுக்க வேண்டிய வேலை தான் முக்கியம் ஒழிய நம்ம எடுக்க வேண்டிய வேலை வந்து புறத்தில் தான் இருக்குது. புறத்தில் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அகம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். நம்ம அகத்துக்காக புறத்தை மாற்றக்கூடாது, புறத்துக்காக அகத்தையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அது அதுவாக மாறிடும். நீங்கள் புறத்தில் என்ன பண்ணணுங்கிறத மட்டும் முடிவு பண்ணுங்கள், அதுக்கு தேவையான எனர்ஜி உள்ள வரும். நம்ம எனர்ஜிக்கு தகுந்த மாதிரி புறத்தை செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், பயம் வரட்டும், வருத்தம் வரட்டும், கோபம் வரட்டும், என்ன வேணாலும் வரட்டும், அது புறத்துக்கு தேவையாக இருக்கா, செயலுக்கு தேவையாக இருந்தால் பயன்படுத்திக்கிட. ஏன்னா நம்ம வந்து புறத்தை எப்படி டீல் பண்ணுறதுன்னு சொல்லி நமக்கு ஒரு ஐடியா இல்லாதங்கும் போது தேவையில்லாத எமோஷன்ஸ் எல்லாம் வரும். ஒரு தயக்கம் வரும், பதட்டம் வரும், என்னெல்லாம் போகிறோம். அப்போ நம்ம கவனத்து கவனம் என்னன்னு சொன்னால், இது எப்படி சரி பண்ணுறது, செயலை எப்படி சரி பண்ணுறது, செயலை எப்படி ஒழுங்குபடுத்துறதுங்கிறதா இருக்கணும் ஒழிய நம்ம பதட்டத்தை எப்படி குறைக்கணுங்கிறதுல மாதிரி இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது. நம்ம கவனம் செயல்கள், செயல்களை எப்படி பண்ணணும். சரி, நமக்கு முடியல, ஒரு எக்ஸ்பர்ட்டை ஒப்பீனியனை கேளுங்க. இந்த செயலை யாருக்கு பண்ணணும், யார்கிட்ட ஒப்படைக்கலாம், அடுத்தவன்கிட்ட கூட ஒப்படைச்சிக்கலாம். இந்த செயலை எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லை, நீ கொஞ்சம் செஞ்சு கொடுத்துறப்பா சொல்லி கூட ஒப்படைச்சிடலாம். நம்ம அகத்தை வந்து யார்கிட்டையும் ஒப்படைக்க முடியாது. அகம் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கும். இங்கேயுமே உங்களுக்கு செய்கிறதுக்கு எந்த வேலையுமே கிடையாது. நீங்கள் யார்கிட்டையும் ஒப்படைக்கணும், கீழே போட்டுருங்க, அவ்வளோதான். அகத்தை வந்து எப்படி இருந்தாலும் ஓகே, அது ஒரு வெறும் கண்ணாடி தான். வேணும்னா அதில் வரக்கூடிய பிரதிபலிப்பை பயன்படுத்திக்கிடுங்க. அந்த பிரதிபலிப்பு நமக்கு தேவையே இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கிடவே வேண்டியதில்லை, கண்டுக்கிடவே வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் வீ வீட்டில் கண்ணாடி இருக்குன்னு சொன்னால் தலை சீவுறதுக்கும் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் கண்ணாடி தேவைப்படுது. மற்ற எத்தனையோ வேலைகள் பண்ணுறீங்க, அத்தனைக்கும் அந்த கண்ணாடி தேவையாக இருக்குது. நீங்கள் தேவையில்லைனாலும் கண்ணாடி பிரதிபலிச்சுட்டு தான் இருக்கும். அந்த பிரதிபலிப்பு உங்களுக்கு தேவையே இல்லை, அது நீங்கள் கண்டுக்கிட வேண்டியது அவசியமே இல்லை. உங்களுக்கு தேவையானது ஏதாவது பிரதிபலிச்சுன்னா அதை எடுத்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி நம்ம கவனம் என்னன்னு சொன்னால் செய்ய வேண்டிய செயல்களை மட்டும்தான் நம்ம இருக்கணும் ஒழிய அகத்தில் என்ன பிரதிபலிப்புலாம் வருது, என்ன நிழல்கள்லாம் வருதுன்னு சொல்லி இந்த எமோஷன் பக்கத்தில் திரும்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அகம்னா என்ன, புறம்னா என்னன்னு மட்டும் நம்ம பிரித்து புரிஞ்சுக்கிட்டா போதும். அகமா அங்கே வேலையே கிடையாது. அது புறத்தோட ரிலேட் பண்ணி புறத்துக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்குது, ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்குதுன்னு சொன்னால் அதை பயன்படுத்தி புறத்தை நல்லா செயல்படணும். வெறும் அகத்தை வந்து சரி பண்ணணும்னுட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு நல்ல அன்பையே வ வளர்த்து கொண்டு வரணும், கருணையே ஏற்படுத்தணும் எல்லாம் நமக்கு எந்த கடமையும் கிடையாது. அமைதியாக இருக்கணும், அந்த இதெல்லாம் கிடையாது. பயமே வரக்கூடாது, வருத்தமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது, டென்ஷனே வரக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கோரிக்கையே தவறான கோரிக்கை. அந்த பக்கமே நமக்கு வேண்டாம். அது அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், அது இயற்கைக்கு விட்டுருங்க. அகமா இயற்கையான இயற்கை மாற்றுறது, செயற்கைக்கு அங்கே சம்மந்தமே கிடையாது. புறச்செயல்கள் இயற்கை கிடையாது, புறச்செயல்கள்லாம் செயற்கை. செயற்கையில் நீங்கள் செயற்கையாக பண்ணிக்கிடுங்க. உங்களால் முடியலைன்னா உங்களுக்கு வேற யாரை உதவி கூட வச்சு கூட பண்ணணும். அதுக்கு அகத்தையும் உதவி உதவிக்கு எடுத்துக்கிடலாம், அடுத்தவங்களையும் உதவிக்கு கூட்டுக்கிடலாம். நமக்கு வேண்டியது புறச்செயல்கள் மட்டும்தான். புறச்செயலும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. அகத்தை பொறுத்த அளவில் நமக்கு எந்த காலத்துலையுமே செயலே கிடையாதுங்கிறது தான். அது ஞானமாக இருந்தாலும் சரி, உலகியலாக இருந்தாலும் சரி, எந்த சந்தர்ப்பத்திலையுமே அகத்தில் நமக்கு வேலை கிடையாது. அகத்தில் நல்லா வச்சுக்கிடணும்னு சொல்லி எந்த கடமையும் நமக்கு கிடையாது. ஆனால் காலங்காலமாக நம்மளை வந்து அகத்தில் நல்லா வச்சுக்கிடணும்னு சொல்லி ஒரு பெரிய கடமையை பூத்தி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் தவறான அணுகுமுறை. அதனால அந்த அணுகுமுறையை நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அகத்தை நீங்கள் அப்படியே விட்டுருங்க, தன்னாலே சரியாயிரும். அவங்க என்ன ரிசல்ட்டை எதிர்பார்த்து சொல்கிறாங்களோ அந்த ரிசல்ட்டை நீங்கள் ஒன்று அதை அபாண்டன் பண்ணிட்டீங்கன்னாலே அந்த ரிசல்ட் கிடச்சிரும், தானாக கிடச்சிரும். ஒரு லிபரேட்டட் ஸ்டேட்டுக்கு நீங்கள் போயிருவீங்க, ஒரு உயர்ந்த நிலைக்கே போயிருவீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஞானியாகவும் மகானாவும் மாறிடுவீங்க. அவங்க வந்து ஒரு சராசரி மனிதனாக தான் நம்மளை வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளை யாரையுமே ஞானியாவோ ஒரு மகானாவோ டீல் பண்ணவே இல்லை. ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி என்னத்தையோ சொல்லி வச்சுருந்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் நாம் அதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அகத்தை வந்து புறக்கணிக்கிறத கற்றுக்கிடணும். அகத்தில் நமக்கு வேலையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அது புறச்செயல்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அகத்தை பொறுத்தளவு நமக்கு எந்த வேலையுமே இல்லை, அதை இயற்கைக்கு விட்டுருங்க. புறத்தில் நம்ம வந்து செஞ்சு தான் ஆகணும், ஏதாவது ஒன்று வேலை இருக்குது, அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். அதுக்கு உதவிக்கு நம்ம புறத்தை மனசை பயன்படுத்திக்கலாம், மன இயக்கங்களை பயன்படுத்திக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் ஒரு ஒரு வங்கி மேலாளர், அந்த மேலாளர்களுக்கு எல்லாமே ஒரு மீட்டிங் நடக்குது. அதில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே பேங்க் மேனேஜர்ஸ் தான். ஒரு ப்ரெசைடிங் ஆஃபீஸர் வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர் வந்து ப்ரெசைட் பண்ணி சொற்பொழிவு ஆற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த கன்சர்ன் பேங்க் மேனேஜருடைய செல்ஃபோன் ரிங் ஆயிரும். அப்போ அந்த ப்ரெசைடிங் ஆஃபீஸருக்கு கோபம் வந்துடுது, எப்படி நீ செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் மீட்டிங் அட்டன் பண்ணுவா? ஏன்னா இவரும் செல்ஃபோன் ரிங் ஆன உடனே பயந்து போய் உடனே ஆஃப் பண்ணிடுறாரு. ஏன்னா அவர் வந்து மறந்து போய் செல்ஃபோனை சைலன்ஸில் போடாமல் வந்துட்டார். அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாங்க. இவருக்கு பெரிய அவமானமாக போச்சுது. இப்படி நம்மளை எல்லாரும் மேனேஜர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டாங்களே, பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்களே. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆன இடம் நல்ல இடம் தான், இவர் விரும்பக்கூடிய இடம் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு பனிஷ்மெண்ட்டுன்னு கொடுத்ததுனால இவருக்கு ஒரு அவமானமாக போயிடும். அதே நினச்சி நினச்சி நாலு நாளாக தூக்கம் இல்லை. அஞ்சாவது நாள் நம்மளோட கவுன்சிலிங் வராங்க. அப்போ தான் அவங்களுக்காக சொன்னப்பட்டது தான் அந்த தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்ன. ஒரு நடந்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதுக்கப்புறம் முடிஞ்சாலும் மனசளவில் அது முடியாது. இப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, அவரை என்ன பண்ணலாம்னு சொல்லி மனசு வந்து கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். இது நாமளாக கொஞ்சம் ப தூக்கமே வரலன்னு சொன்னால் தூக்கம் வரலையே தூக்கம் வரலையேன்னு சொல்லி அது வேற. ஏதோ ஒரு வகையில் அதுவாக தாட்டுகள் வரும். இப்போ நம்ம இந்த தாட்டு மேலே ஏறி நம்ம சவாரி பண்ணி ஆமாம் அவரை விடக்கூடாது, நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொன்னால் இப்போ எப்படி நம்ம எனர்ஜி மாறி எனர்ஜி டெவலப் ஆயிரும். இப்போ தூங்கும்போது நீங்கள் எனர்ஜெட்டிக்காக மாறிட்டீங்கன்னா தூக்கமாக வராது, டென்ஷன் தான் கூடிகிட்டு இருக்கும், தூக்கத்தை கெடுத்துரும். இப்போ அதனால் தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு சம்பவம் நடந்து போச்சு, நீங்கள் அதை செய்கிறதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருந்து இப்போ சப்போஸ் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அதை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னு சொன்னால் செயல்படுறதுக்கு ஏதாவது வேலை இருந்ததுன்னா நீங்கள் திங்க் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்கள் அந்த ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் செயல் அது ஒன்றும் செயல்படுறதுக்கு ஸ்கோப்பே இல்லை. இப்போ நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் தாட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும், இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு தாட்டு வந்துடும். இந்த தாட்டை நீங்கள் மைண்ட் பண்ணவே பண்ணாதுங்க, அது தன்னாலே சப்சைட் ஆயிரும். நீங்கள் எப்போ திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் வந்து எனர்ஜெட்டிக்காக மாறிடுவீங்க, தூக்கமும் போயிடும், பிரச்சனையாயிரும், டென்ஷன் ஆகிட்டே இருப்பீங்க. அதனால் தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க. இன்னும் சொன்னதுக்கப்புறம் ஒரு சரியானார்.
பன்னிரண்டு வகையான.
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும், எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.